1857ஆம் ஆண்டு புரட்சியின் போக்கு எவ்வாறு இருந்தது? 1857ஆம் ஆண்டு புரட்சியின் தொடக்கத்திலிருந்து பரக்பூர் என்னுமிடத்தில் அவ்வாண்டு மார்ச் திங்கள் 29ஆம் நாள் நிகழ்ச்சி ஒன்றை முன்னோடியாக வரலாற்று ஆசிரியர்கள் கருதினர். அவ்விடத்தில் அன்று மங்கள் பாண்டே ஆங்கில அலுவலரை எதிர்த்து புரட்சியில் ஈடுபட்டனர். ஆனால் அவர் தண்டிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். அச்செய்தி மீரட்டிற்கு பரவியது. அங்கிருந்து மூன்றாவது இந்திய குதிரைப்படை பிரிவினுடைய 99 வீரர்கள் 1857ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் நாள் கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்களை பயன்படுத்த மறுத்தனர். அவர்களினுடைய பெரும்பாலோரை ஆங்கிலேய நிர்வாகம் பணி நீக்கம் செய்தது. அவர்களின் சிலருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அத்தண்டனை மே 9ஆம் நாள் அறிவிக்கப்பட்டது. அதன் எதிரொலியாக இந்திய படை வீரர்களின் வலிமையான எதிர்ப்பு வெடித்தது. மீரட் புரட்சியின் புயல் மையமாக மாறியது. இந்திய படை வீரர்கள் அங்கிருந்து ஆங்கில அலுவலர்களை தாக்கினர். இந்திய வீரர்களை சிறையிலிருந்து விடுவித்தனர். அவர்கள் மே 10ஆம் நாள் டெல்லியை நோக்கி புறப்பட்டனர். அடுத்த நாள் அவர்கள் டெல்லி சேர்ந்தனர். அங்கு முகலாய அரசரின் கடைசி அரசரான இரண்டாம் பகதூர் ஷாவை பேரரசராக அவர்கள் பிரகடனம் செய்தார்கள். அத்தகைய செயலில் இந்துக்களும் முஸ்லீமும் ஒன்றுபட்டு உரிமையுடன் செயலாற்றினார்கள். வட இந்தியா முழுமைக்கும் வடமேற்கு இந்தியாவில் சில பகுதிகளிலும் ஆங்கிலேயருக்கு எதிராக புரட்சி பரவியது. டெல்லி, கான்பூர், லக்னோ, பரேலி, ஜான்சி, அரா போன்ற பகுதிகளில் புரட்சிகள் முக்கிய மையங்களாக விளங்கின. ஆங்கில அலுவலர்களின் குடிப்பொருட்களும் அவர்களின் இராணுவ விடங்களும் புரட்சியில் ஈடுபட்ட இந்திய படை வீரர்கள் மற்றும் பொதுமக்களின் தாக்குதலுக்குள்ளாயின. பல இடங்களில் தந்தி கம்பிகள் அறுக்கப்பட்டன. தகவல் கொண்டு சென்ற குதிரை ஓட்டிகள் இடையில் நிறுத்தப்பட்டனர். வங்காளத்திலிருந்து அனைத்து இந்திய இராணுவ வீரர்களும் புரட்சியில் பங்கேற்றனர். எங்கெல்லாம் இந்திய படை வீரர்கள் பணியாற்றி வந்தனரோ அங்கெல்லாம் புரட்சி காட்டுத்தீ போல் பரவியது. அலிகர், மெயின்புரி, புலந்த்சார், எட்வா, மதுரா, ஆக்ரா, அலகாபாத், பெனாரஸ், ஷாமாத், தினாப்பூர் மற்றும் கிழக்கு பஞ்சாப் ஆகிய பகுதிகளுக்கு புரட்சி வேகமாக பரவியது. கிராமப் பகுதியில் ஆங்கில ஆதரவாளர்களை எட்டி பணம் கொடுப்போரையும் அப்புரட்சியின் போது விவசாயிகள் தாக்கி தாங்களும் புரட்சியில் பங்கேற்றனர். 1857 புரட்சி. அதில் நானா சாஹிப், தாந்தியா தோப், லட்சுமிபாய் மற்றும் கன்வர் சிங் ஆகியோரின் பங்களிப்பு. டல்ஹௌசியால் ஓய்வூதியம் வழங்கப்பட்ட இரண்டாம் பாஜிராஜின் தத்துப்புதல்வரான நானா சாஹிப் கான்பூரில் புரட்சிக்கு தலைமையேற்றார். அவருடைய சார்பில் தாந்தியா தோப் ஆங்கிலேயருக்கு எதிராக படைகளை நடத்தினார். ஜான்சியில் லட்சுமிபாய் ஆங்கிலேயருக்கு எதிராக புரட்சியில் ஈடுபட்டார். அவர் ஆண் உடையை தரித்து வீரமுடன் போரிட்டார். அவ்வாறு போரிட்டு வீரமரண செய்தி அழியா புகழினையும் பெற்றார். குவாலியர் பகுதியிலிருந்து 20,000த்திற்கும் மேற்பட்ட படைவீரர்கள் தாந்தியா தோப்பிற்கும் லட்சுமிபாயிற்கும் உதவியாக வந்து புரட்சியில் பங்கேற்றனர். அரா என்னுமிடத்தில் கன்வர் சிங் புரட்சிக்காரர்களுக்கு தலைமையேற்று வழி நடத்தினார். அவர் தீனாபூரில் 600 படை வீரர்களையும் 5000 புரட்சியாளர்களையும் தனது கட்டளையின் கீழ் பணியாற்றும்படி செய்தார். அவர் ரேவா அரசினை கைப்பற்றி ஆங்கிலேயர்களை தென்பகுதிக்கு விரட்ட முயற்சித்தார். ஆனால் அவர் துரதிருஷ்டவசமாக அடிபட்டு 1858ஆம் ஆண்டு ஏப்ரல் 28ஆம் நாள் இறக்க நேரிட்டது. பரேலியில் புரட்சியை தலைமையேற்று நடத்திய பகத்கான் 1857ஆம் ஆண்டு ஜூலையில் டெல்லிக்குள் நுழைந்தார். அயோத்தியில் புரட்சியாளர்களை பேகம் ஆதரித்தார். ஆக வட இந்தியாவில் ஒரு சில பகுதிகள் தவிர மற்ற அனைத்து பகுதிகளிலும் புரட்சியின் கடுமை அதிகமாக நிலவியது. 1857 புரட்சி.
ஒடுக்கப்படுதல் எவ்வாறு ஒடுக்கப்பட்டது? புரட்சியினை ஒடுக்க ஆங்கிலேயர்கள் மாபெரும் முயற்சிகளை மேற்கொண்டனர். வெளியிலிருந்து அவர்கள் படைகளை வரவழைத்து மட்டுமின்றி இந்தியாவின் தெற்கு பகுதியிலிருந்து புதிதாக பலரை பணிக்கு சேர்த்தனர். 1857ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் நாள் அவர்கள் டெல்லியை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தனர். இரண்டாம் பகதூர் ஷா கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு பர்மாவிற்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கு அவர் உயிரிழக்க நேர்ந்தது. நானா சாஹிப் தோற்கடிக்கப்பட்டார். அவர் நேபாளத்திற்கு தப்பியோடினார். தாந்தியா தோப் கைது செய்யப்பட்டு 1859ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் நாள் கொல்லப்பட்டார். 1859ஆம் ஆண்டு இடைப்பகுதியில் லட்சுமிபாய், கன்வர் சிங், பகத்கான் ஆகியோர் புரட்சியில் தங்கள் இன்னுயிரை இழந்தனர். பல புரட்சி தலைவர்களின் இறப்பு மறைவிற்கு பின்னர் 1859ஆம் ஆண்டு இறுதி வாக்கில் ஆங்கிலேயர்கள் சட்டம் ஒழுங்கினை மீண்டும் நிலைநாட்டினர்.